கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த முதியவர் தனது நாற்பது ஏக்கர் நிலத்தை வழக்கறிஞரிடமிருந்து மீட்டு தருமாறு கோவை பந்தயசாலையில் உள்ள மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் அலுவலகத்தில் கண்ணீர் மல்க மனு அளித்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது கோவை பந்தயசாலை பகுதியில் மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் அலுவலகம் அமைந்துள்ளது இங்கு கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ராமலிங்க சொக்கவேல் என்ற எழுபத்தி இரண்டு வயது முதியவர் தனது சொத்துக்களை வழக்கறிஞர் ஒருவர் மோசடி செய்து எழுதி வாங்கியுள்ளதாகவும் இதனை மீட்டு தருமாறு கண்ணீர் மல்க மனு ஒன்றை வழங்கினார் மேலும் இதுகுறித்து முதியவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது தனது பூர்வீக நிலம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மற்றும் கரூர் மாவட்டம் கார்வழி கிராமத்தில் இருந்து வருகிறது இந்த சொத்துக்களின் பேரில் பாகப்பிரிவினை தொடர்பாக காங்கேயம் மாவட்ட உரிமையல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளதாகவும் இந்த வழக்கு தொடர்பாக ஆலோசனை பெற வேண்டி வெள்ளக்கோவில் பகுதியில் உள்ள வழக்கறிஞர் முருகேசன் என்பவரை சந்தித்தபோது மேற்படி வழக்கு சொத்துக்களை தனது பெயரில் எழுதி கொடுக்குமாறும் அவ்வாறு எழுதி கொடுத்தால் மேற்படி வழக்கினை தானே முன்னின்று நடத்தி மேற்படி வழக்கை தள்ளுபடி செய்து கொடுப்பதாகவும் அதன் பின்னர் மீண்டும் மேற்படி வழக்கு சொத்துக்களை முதியவர் பெயருக்கு மாற்றிக் கொடுத்துவிட்டு தனதுக்கு அதற்குண்டான வழக்கறிஞர் கட்டணத்தை பெற்றுக்கொள்வதாக கொள்வதாக நம்பிக்கையாக கூறினார் அவர் கூறியதை முழுமையாக நம்பி நான் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வழக்கறிஞர் முருகேசன் பெயருக்கு அவரிடமிருந்து எவ்வித தொகையும் பெற்றுக் கொள்ளாமல் சுமார் நாற்பது ஏக்கர் உள்ள வழக்கு சொத்துக்களை அவருக்கு கிரயம் செய்து கொடுத்தேன் இந்நிலையில் வழக்கு முடிந்த நிலையில் தன்னுடைய சொத்துக்களை திருப்பித் தராமல் தன்னை மிரட்டுவதாக கண்ணீர் மல்க தெரிவித்தார் மேலும் இதுகுறித்து மேற்கு மண்டல காவல்துறை தலைவரை சந்தித்து மனு அளித்துள்ளதாகவும் அவர் உரிய நடவடிக்கை எடுத்து தனது சொத்துக்களை திரும்பப் பெற்று தர வேண்டும் என்று கண்ணீர் மல்க கேட்டுக் கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சில் என் மகன் என் மேல கேஸ் போடுறாங்க அந்த கேஸுக்கு என் மேலேயும் எங்கள் அக்கா மேலே ரெண்டு பேருக்கு மேலே கேஸ் போடுறாங்க அது கேஸ் நடத்திக்கிட்டு இருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்தில் குருவேசுங்கிற வக்கீல்கிட்ட போறேன் ஆலோசனை போனது அவர் என்ன பண்ணுறாரு இந்த மாதிரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நாற்பது என் மேலே எழுதி அப்படிங்கிற நான் தெரியாத எழுதி வச்சுருந்தேன் வச்சுட்டு அப்புறம் இது பண்ணுறேன் அதை சொல்லிட்டு பாண்ட் வெறும் பாண்டையிட வெளியே வாங்கிட்டாரு அந்த பாண்ட ரமேஷுங்கிற பேர்ல வச்சு இந்த நாற்பது ஏக்கரா வெளியே வாங்கி வச்சிடலாமே அங்கே கரூர் மாவட்டத்தில் இருக்குது அந்த நாற்பது டைம்ல ஜப்தி பண்ணி வச்சுருக்காரு அதில் அவருக்கு இப்போ இப்ப வேறு வேறாரு நான் சோத்து கூட வழியில் அப்படி வாங்கி சாப்பிடணும் ஏக்கரோட மதிப்பாசி எங்க போய் பார்த்தீங்கன்னா நாற்பது ஏக்கர் நாற்பது ஏக்கரோட மதிப்பு ஏக்கர முப்பது லட்ச ரூபாய்க்கு வச்சு பல கோடி மதிப்பு ஆகுது நாற்பது ஏக்கரா தான் அதை வச்சுக்கிட்டேன் ஏமாத்தவனு அப்படிங்கிற கண்டிஷன்ல இது பண்றாங்க அதெல்லாம் இந்த ரமேஷ்ங்கிற ஒருத்தர் வரத்துலேயே இது பண்ண அவனால அவன் முக்கிய இருக்கான் அதனால தப்பு பண்ணி ஒன்னும் ஒரு லேண்டை விற்கிறதுக்கு குறைஞ்சா அது இல்லாபடி குழந்தை துப்பாக்கி கூட எடுத்து காட்டுறேன் ஒன்னா இவா சுட்டு எங்காலும் போறீங்களா காவத்து